வணக்கம் நண்பர்களே. அரசியல் களம் தனது அடுத்த கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. 2026 தமிழக சட்டசபை தேர்தல் களம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. எதிரெதிர் அணிகளாக இருப்பவர்கள் உடன்படலாம், முரண்படலாம். அது காலம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலத்தினுடைய காட்சியாக இருக்கும். காலத்தினுடைய சுழற்சியில் எது வேண்டுமானாலும் மாறலாம். கால சுழற்சிக்கு உட்பட்டவர்கள் தான் அனைவரும். இப்போ அதுக்கு பெரிய உதாரணம், ஒரு நேரத்தில் என் தெய்வம் என்று வணங்குவதும் அடுத்து சிறிது காலத்திலேயே அவரை பழிப்பதும் மனித இயல்பாக மாறிவிட்டது என்பதற்கு மிகப்பெரிய உதாரணத்தை இப்போது நான் கூறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, பெரியாரை விமர்சித்த பெரிய கூலியே கருணாநிதி தான் அப்படின்னு ஈரோட்டில் சீமான் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறார். அப்போது எதனால் இதை சொல்கிறார் அப்படின்னா, கனிமொழி அவர்கள் இது சொல்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. கனிமொழி அவர்கள் எம்பி, தூத்துக்குடி எம்பி, பெரியாரை விமர்சிக்கும் கூலிகளை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை சொல்கிறாங்க. அதற்கு சொன்ன பதில் தான், கருணாநிதி என்ற கூலி தான் பெரியாரை அதிகம் விமர்சித்தவர், இன்னும் பெரியாரை விமர்சித்த பெரிய கூலியே கருணாநிதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்லாம் நம்ம பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் முழுமையாக என்ன சொல்கிறான்னு பாருங்க. பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டியுள்ளது அப்படின்னு கனிமொழி பேசியிருக்காங்க. திமுகவினுடைய நிறுவனரான அண்ணாவையும் அவரது தந்தை யார் பேசின கனிமொழியுடைய தந்தை கருணாநிதியை குறிப்பிட்டு தான் அவர் அவ்வாறு கூறியிருக்காருன்னு நினைக்கிறாங்க. ஏன் நான் பெரியாரை இழிவுபடுத்தலை, அவர் பேசினதை சொல்கிறேன், ரைட்டா? ஆனால் பெரியார் என்ன பேசினாரோ அதை தான் எடுத்தும் பேசுகிறேன். ஆனால் பெரியாரை பற்றி பேசுகிறார் கனிமொழி, அவருக்கு பெரியார் என்ன பேசினார் எழுதினான்னு சொல்ல முடியுமா? முடியாது. பேரறிஞர் அண்ணாவும் கருணாநிதி அளவுக்கு விமர்சித்தவர்கள் இருக்காங்களா? இது உண்மை. எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. அண்ணாவை பெரியார் எப்படியெல்லாம் இகழ்ந்து பேசினார், இந்த அண்ணா பெரியார் எப்படியெல்லாம் இகழ்ந்து பேசினார், கருணாநிதி எப்படியெல்லாம் பெரியாரை எதிர்த்து எழுதினார் என்பதெல்லாம் காலத்தின் வரலாறு. இதற்கு பத்திரிகை இருக்கா, செய்தி இருக்கா, டேட்டை சொல்லு அப்படின்லாம் கேட்குறவங்க இருக்காங்க. ஐயா, இன்னும் இதே வேலையாக இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க. நாங்கள் ஒன்று சொல்கிறோம், இது இப்படி இருக்குதுன்னு கேள்விப்படுறோன்னு, ரைட்டுங்களா? இப்போ பேரறிஞர் அண்ணாவும் இதுவும் பெரியார் எதிர்த்தே பேசலைன்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்படி சொல்ல முடியாது. எதிர்த்து பேசியிருக்காங்க, கருணாநிதி பேசியிருக்கார். எந்த இடத்தில் கனிமொழியும் அவரது குடும்பமும் பெரியார் கொள்கைகளை பின்பற்றுன்னு சொல்ல முடியுமா? சீமான் கேட்கறது. நீங்கள் எந்த இடத்துலையாவது பெரியாருடைய கொள்கைகளை நாங்கள் எங்கள் குடும்பமும் நானும் பின்பற்றோம், அவரது மருமகனும் யார் கனிமொழியுடைய மருமகன் துணை முதல்வரான உதயநிதியின் நெற்றியில் திருநீர் பூசுகிறீர்கள், அதுதான் உங்கள் கடவுள் மறுப்பு. திருநீர் பூசி விடுற போட்டோலாம் வந்திருக்கு. யார்? அந்த அம்மா போய் பூசுவாங்க, ராஜாத்தி அம்மா. திமுக பெண்கள் கொடுத்துள்ள முன்னுரிமை என்ன சொல்லுங்க? பெரியார் சாதி ஒழிப்பை எங்கு நிலைநிறுத்தினார்? சாதி ஒழிப்புங்கிறத இத்தனை தொகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் கனிமொழி போட்டியிடுவதற்கான காரணம் சாதி தான். அதில் 100க்கு 100 அதெல்லாம் சும்மா உடச்சி நீங்கள் பேச வேண்டியதான். என்ன, அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கிழக்கு கடற்கரை சாலையில் நேற்று முந்தா நாள் ஈசிஆரில் போயிட்டு இருந்த பெண்களை திமுக கொடியை கட்டி கொண்டு சாலையின் குறுக்கே போட்டு தொந்தரவு பண்ணுறான். என்னன்னு கேட்டால் வண்டி இடிச்சுது, அதனால் நாங்கள் பண்ண சொல்கிறோம். ரைட், துரத்தி போனதாக கதை கட்டிகிட்டு இருக்காங்க, இருக்கட்டும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நீதியை நிலைநாட்டுவோம் நாங்கள் காணோம். இது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நீதி பெற்றுக் கொடுத்துருக்கீங்க? இது அவருடைய கேள்வி, சீமானோட கேள்வி. தமிழ் எழுத படிக்க தெரியாத தலைமுறைகளை உருவாக்கியதை தவிர திராவிட கட்சியும் பெரியாரும் எந்த சாதனையும் செய்யவில்லை. 100க்கு 100 உண்மை, நான் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்குவேன். இன்றைக்கு தமிழை சரியாக எழுத படிக்க தெரிந்த பேர் எத்தனை சதவீதம்? நான் இளம் வயதில் உள்ள மாணவர்களை கேட்கிறேன், இள வயதில் உள்ளவர்களை கேட்கிறேன். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இந்த சேனல், இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கே தெரியும். எழுத படிக்க, தமிழில் எழுத தெரியும், படிக்க தெரியும், வாசிக்க தெரியும், புத்தகம் வாசிக்க தெரியும்னு சொல்கிறவங்க அடுத்த தலைமுறையை எடுத்துட்டாங்க. மாபெரும் கொடுமை. சரி, ஸ்டாலின் குடும்பத்தில் கடவுள் மறுப்பு கொள்கை கடைபிடிக்கப்படுதா? முதல்வரோட மனைவி துர்கா வீட்டில் பூஜை அறை வச்சுருக்காங்க. கேட்டால் அது அவங்க தனிப்பட்ட உரிமை. அப்புறம் எங்களுக்கெல்லாம் என்ன உரிமை? நாங்கெல்லாம் கடவுளை குட்டா மட்டும் கடவுள் காட்டு மிராண்டி, கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டி, போதிப்பவன் முட்டாள் எல்லாம் சொல்கிறீங்களே, வீட்டில் போய் நீ காட்டு மிராண்டி, நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லுவார் அவர். மருமையை முதற்கொண்டு பூசிக்கிறார். யார்? சபரீசன். அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. சரி, பொது தொகுதியில் இப்போ ஆ. ராசா இருக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்குள்ள ஆள் வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு பெரிய செல்வாக்கான ஆள், அவருடைய ஆளுமை திறன் இருக்குது. திமுக அதுக்கு விட பெரிய பல கொம்புகள் முதிச்ச ஒரு கட்சி. ஏன் ஆ. ராசாவை பொது தொகுதியில் நிறுத்த முடியாதே? ஏன் அவரை கொண்டு போய் தனி தொகுதியில் நிறுத்துறீங்க? ஒரு முறை நிறுத்துறீங்க, அடையாளப்படுத்துறீங்க, ரைட். அடுத்த முறை ஏன் முடியல? இருக்குது. ஸோ காரணம் இருக்குல்ல. ஆ. ராசா தனியாக ஒரு பொது தொகுதியில் நின்று ஜெயிக்கட்டும், அவர் முடியாது. ஸோ இதிலிருந்து சீமான் தன்னுடைய தேர்தல் பரப்புரையில் என்ன குறிப்பிடுகிறார், இதிலிருந்து அவர் 2026க்கு எப்படி பயணம் செய்கிறார், 2026 தேர்தல் பிரச்சாரத்திற்கு என்பதை இதிலிருந்து விளங்க முடிகிறது. இறுதியான கருத்து என்னன்னா, பெரியாரை அதிகம் விமர்சித்த கூலி கருணாநிதி தான். அண்ணா, பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் என்று அழைக்கப்படுகிற அண்ணா, அண்ணாதுரை. இதில் ஏதேனும் மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக வெளியிடுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.